அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆனிய சிந்தனை தப்ஸீரிலிருந்து சூரா அஷம்ஸ்.
தொடர்.
சூரியன் மீதும் அதன் ஒளியின் மீதும் சத்தியமாக. சூரியன் ஒரு நட்சத்திரம். நட்சத்திரங்களுக்கு மத்தியில் நடுத்தர பருமன் கொண்ட இந்நட்சத்திரம் இப்பிரபஞ்சத்தில் எரிந்து கொண்டிருக்கும் பல கோடி நட்சத்திரங்களில் ஒன்றாகும். பூமியை விட ஒரு மில்லியன் முப்பதாயிரம் மடங்கு பாரிய இச்சூரியன் பூமியிலிருந்து நூற்றி ஐம்பது மில்லியன் கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. அத்தோடு அது பூமியை விட இருபத்தெட்டு மடங்கு ஈர்ப்பு சக்தியை கொண்டதாகவும் உள்ளது. ஏற்கனவே விளக்கியவாறு இவ்வசனம் சூரியனின் ஒளியையும் வெப்பத்தையும் சுட்டிக்காட்டுகிறது. சூரியன் ஒளி, வெப்பம் என்ற சக்திகளை தன்னுள்ளே உற்பத்தி செய்து வழங்குகிறது. அதன் வெளிப்பகுதி வெப்பம் ஆறாயிரம் பாகை செல்சியஸ் ஆக காணப்படுகிறது. அணுச்சேர்க்கை செயற்பாட்டின் ஊடாக அது ஒவ்வொரு செக்கனுக்கு நாலு தசம் ஆறு மில்லியன் தொன் சக்தியை இழந்து வருகிறது. புவி தனது இயக்கத்திற்கான சக்தியை சூரியனின் இச்சக்தியிலிருந்தே பெற்றுக்கொள்கிறது. அது பூமி பயன்படுத்தும் சக்தியில் தொண்ணூற்றி ஒன்பது தசம் எண்பத்தொன்பது வீதம் ஆகும். சூரியனிலிருந்து பூமியை நோக்கி மின்காந்த அலைவடிவில் வரும் ஞாயிற்று கதிர்வீசலில் ஒரு பகுதி வளிமண்டலத்தில் பட்டு தெறிக்கப்படுகிறது. இன்னொரு பகுதி ஞாயிற்று கதிர்வீசலில் வளிமண்டல வாயுக்களால் உறிஞ்சப்படுகிறது. எஞ்சிய ஞாயிற்று கதிர் வீசல் வளிமண்டலத்தை ஊடுருவி பூமியின் மேற்பரப்பை வந்தடைகிறது. புவியின் இயக்கப்பாடுகள் அனைத்திற்கும் இவை பயன்படுத்தப்படுகின்றன. பூமிக்கு வரும் சூரியனின் இந்த சக்தி அதிகரிப்பது முற்பகலிலும் முழு பகல் நேரத்திலும் ஆகும். லுஹா முற்பகல் நேரத்தின் மீது சத்தியமாக என்ற பிரயோகத்தின் மூலம் சுட்டும் உண்மை இதுவாக இருக்க முடியும். இமாம் தபரி போன்ற சில அல் குர்ஆன் விரிவுரை ஆசிரியர்கள் லுஹா என்ற பதத்திற்கு முழு பகல் நேரம் என கருத்து கொண்டமை இங்கு குறிப்பிடத்தக்கதாகும். அடுத்து சூரா சந்திரனை அவதானப்படுத்துகிறது. வல் கமரி இதா தலாஹா. அதனை அடுத்து வரும் சந்திரன் மீது சத்தியமாக. சூரியன் மறைந்ததை அடுத்தே சந்திரன் உதிக்கிறது. சூரிய சந்திர ஓட்டத்தின் விளைவாகவே இது நிகழ்கிறது. இந்நிகழ்வின் விளைவாக சூரியன் மறைந்ததன் பிறகு பூமி முழுமையாக இருளாகி விடுவதில்லை. சந்திரனாலும் நட்சத்திரங்களாலும் அது ஓரளவு ஒளியை பெறுகிறது. சந்திரன் நட்சத்திரங்களை விட பூமிக்கு மிக அருகாமையில் இருப்பதால் பூமியின் இருளை விரட்டி ஒளிமயப்படுத்துவதில் அதன் தாக்கம் அதிகமாக உள்ளது. பொதுவாக சந்திரனின் மேற்பரப்பு இருண்டே காணப்படுகிறது. எனினும் அது சூரியனின் ஒளிக்கற்றைகளில் ஏழு தசம் எட்டு வீதத்தை பிரதிபலித்து இவ்வாறு பூமியை ஒளிமயமாக்குகிறது. இக்கருத்துக்களையே அதனை அடுத்து வரும் சந்திரன் என இவ்வசனம் கூறுகிறது.
ஹிஜ்ரி இரண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த தத்துவ ஞானி பர்ரா சூரியனின் ஒளியை பெற்றளிக்கும் சந்திரன் என இவ்வசனத்திற்கு பொருள் கொண்டமை இங்கு அவதானிக்கத்தக்கதாகும். சந்திரன் பூமியின் ஓர் உபகோள். பூமியிலிருந்து அது மூன்று கோடியே எண்பத்தி நாலாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. இக்கோள் பூமியின் ஐம்பதில் ஒரு பங்காகும். பூமியை சுற்றி வரும் சந்திரன் ஓடும் பாதை ஏறத்தாழ இரண்டு தசம் நாலு மில்லியன் கிலோமீட்டர் ஆகும். ஒரு செக்கனுக்கு ஏறத்தாழ ஒரு கிலோமீட்டர் வேகத்தில் சந்திரன் ஓடுகிறது. சந்திரனின் இந்த இயக்கத்தால் பூமியின் மீது இன்னொரு தாக்கமும் உள்ளது. சந்திரன் சமுத்திரத்தில் காணப்படும் நீரை ஈர்ப்பு விசை காரணமாக தன்னை நோக்கி இழுப்பதால் வற்றுப்பெருக்கு ஏற்படுகிறது. இதன்போது சமுத்திர நீரானது புவியீர்ப்பு விசையாலும் சந்திரனின் ஈர்ப்பு விசையாலும் உயர்ந்தும் தாழ்ந்தும் மாறி மாறி அமைவதே வற்றுப்பெருக்கு என அழைக்கப்படுகிறது. இச்செயற்பாட்டின் போதும் பூமி இயக்கத்திற்கான சக்தி கிடைக்கப்பெறுகிறது. அது சைஃபர் தசம் சைஃபர் சைஃபர் இரண்டு வீதம் ஆகும். சூரியனின் விளைவால் ஏற்படும் இன்னொரு நிகழ்வை அடுத்த சூரா அவதானத்திற்கு கொண்டு வருகிறது. இன்ஷா அல்லாஹ் தொடரும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.